பிபின்றாங்க அப்படின்னா என்னங்க? Blood pressure, இரத்த அழுத்தம். பிளட்டு எந்த அளவுக்கு ஃபோர்ஸ்ல நம்ம ஒரு டியூபுக்குள்ள போகுதோ அதுதான் Blood pressure. சிம்பிளா எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தண்ணி ஸ்டோர் பண்ண கேன்ல இருந்து ஒரு பெரிய தொட்டின்னு வச்சுக்கலாம். அந்த தண்ணி தொட்டில இருந்து பைப் கனெக்ஷன் மூலமா, நிறைய பைப் கனெக்ஷன் மூலமா நிறைய இடத்துக்கு தண்ணி போகுது. தொட்டி ஃபுல்லா இருக்கும்போது கரெக்டா ஃபோர்ஸா எல்லா இடத்துக்கும் போயிருங்க. தொட்டில தண்ணி கம்மியாயிருச்சு அப்படின்னா போறதுடைய வேகம் கம்மியாயிரும். பட் தொட்டி வந்து சமநிலையில இருந்தா மட்டும்தான் எல்லா கனெக்ஷனுக்கும் கரெக்டான தண்ணி போகும். இதே மாதிரி தான் அந்த தொட்டியா நம்ம இருதயத்தையே யோசிச்சுக்கோங்க. ஸோ ஹார்ட்ல கரெக்டான அளவு சீரான அழுத்தத்துல நமக்கு ரத்தம் போனா மட்டும்தான் அங்கிருந்து மூளைக்கு, கிட்னிக்கு, லிவருக்கு, ஸ்டொமக்குன்னு சொல்லி எல்லா உறுப்புகளுக்கும் கரெக்டா பிளட் வந்து போகும். சரியான ரத்த அழுத்தத்துல போனாதான் எல்லா உறுப்புகளும் கரெக்டா வேலை செய்யும். ரத்த அழுத்தம் அதிகமாகவும் கூடாது, கம்மியாகவும் கூடாது. அதனால அந்த உறுப்புகள்ல பாதிப்பு கண்டிப்பா ஏற்படும். ஸோ அப்படின்னா என்னங்க, எது நார்மல் எது அப்நார்மல் அதை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். 120/80 BP 120/80ங்கிறது நார்மலுங்க. 120ங்கிறது சிஸ்டோல், 80ங்கிறது டயஸ்டோல். இதயம் சுருங்கும் போது எந்த அழுத்தத்தில் பிளட் போகுதோ அதுக்கு பேரு சிஸ்டோலிக் Blood pressure 120ங்க, பெரிய நம்பர். இதயம் விரியும் போது நம்ம ரத்தத்துல இருக்க அழுத்தம் தான் டயஸ்டோலிக் Blood pressure, கீழே இருக்க சின்ன நம்பர் 80. ஸோ இதுக்கு மேலேயும் இருக்கக்கூடாது, கீழே இருக்கக்கூடாது. மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன், பட் அது கிளாசிஃபிகேஷன் இருக்கு, அது என்னங்கிறத விளக்கமா பார்க்கலாம். ப்ரீ ஹைப்பர் டென்ஷன், அதாவது ரத்த கொதிப்புக்கு முந்தைய நிலை. அப்புறம் ரத்த கொதிப்பு வந்துருச்சு, அதுல ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, இப்பதான் ஆரம்ப நிலை அண்ட் ஃபுல்லாவே ரத்த கொதிப்பு டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம பிரிச்சிருக்கோம். அந்த 120ல இருந்து நம்ம இப்ப சொல்றது எல்லாமே ஃபர்ஸ்ட் சிஸ்டோலிக் மேல இருக்க பெரிய நம்பர் 120ல இருந்து 130 வரைக்கும் வந்திருக்கு. அதாவது ஒரு 10 புள்ளி தான் அதிகரிச்சிருக்கு அப்படின்னா அது ப்ரீ ஹைப்பர் டென்ஷன். அடுத்தது 130ல இருந்து 140 வரைக்கும் போயிடுச்சு. டயஸ்டோல் நம்ம 80ன்னு பார்த்த நம்பர் இப்ப 90 வரைக்கும் வந்துருச்சு. 140 90 அப்படின்னா உங்களுக்கு ஹைப்பர் டென்ஷன் வந்துருச்சு, பட் அது ஸ்டேஜ் 1ல தான் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த 140 90க்கு மேல போயிடுச்சு அப்படின்னா அது ஸ்டேஜ் 2. இது வந்து கம்ப்ளீட் ஹைப்பர் டென்ஷனுங்க. அதுக்கும் மேல 200க்கு மேல போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு பேரு மேலிக்னன்ட் ஹைப்பர் டென்ஷன். அது வந்து நம்ம காம்ப்ளிகேஷன்ஸ் டீட்டெயிலாக பார்க்கலாம். எந்த அளவுக்கு கீழே போனா மேடம் பிபி கம்மியா இருக்குன்னு சொல்றீங்கன்னா 90 60, 90 60க்கு கீழே போனாதான் உங்களுக்கு லோ பிபின்னு அர்த்தம். ஹை பிபி லோ பிபி பத்தி டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இப்போ எனக்கு இருக்க பிபி ஹையா லோவா மேடம்? நான் எனக்கு போய் பார்த்துட்டு வந்தேன் 140 90 இருக்கு. ஸோ எனக்கு பிபி ஹையா இருக்கு. நீங்க சொன்னதுபடி பார்த்தோம்னா ஸ்டேஜ் 2 வந்துருச்சு. அப்ப நான் டேப்லெட் போடணுமா? கிடையாதுங்க. ஜஸ்ட் ஒரு நாள் பார்த்தா ஒரு வேல்யூ வச்சு உங்களுக்கு பிபி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. தொடர்ச்சியா ஒரு 2-3 நாள், தொடர்ச்சியா ஒரு 3 நாளாச்சும் நீங்க அதே நேரத்துல ஈவினிங் டைம்ல போய் பாக்குறீங்கன்னா டெய்லி அதே நேரத்துல போய் பாருங்க. அப்படி பார்க்கும்போது நீங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு உடனே போய் பார்க்கக்கூடாது. இல்ல ஒரு காஃபி குடிச்சிட்டு உடனே போய் பார்க்கக்கூடாது. ஒரு 30 நிமிஷம் கேப்பாவது இருக்கணும். அந்த கேப் இருந்துட்டு அப்புறம் தான் நீங்க ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கணும். ஹாஸ்பிட்டல் போன உடனேவும் போய் நம்ம பிபி செக் பண்ணக்கூடாது. ரிலாக்ஸா ஒரு 5 மினிட்ஸ் உட்காந்துருந்து காம் ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் பிபி செக் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி பார்த்த ரீடிங் ஒரு 3 டைம் கன்சிக்யூட்டிவா பார்த்து எல்லா டைமுமே அதிகமா இருக்கு, 140 90க்கு மேல இருக்கு அப்படின்னா தான் அதுக்கு பேரு பிபிங்க. ஸோ அப்பதான் நம்ம டேப்லெட் சாப்பிட ஆரம்பிக்கணும். இதுல இன்னொரு டைப் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் கோட் ஹைப்பர் டென்ஷனுங்க. அப்படின்னா என்ன? வெள்ளை கோட் போட்டவங்களுக்கு மட்டும் வருமா? அப்படி கிடையாது. வெள்ளை கோட் போட்டுருக்கிறது யாரு? ஹாஸ்பிட்டல் இருக்க டாக்டர்ஸ். ஸோ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் பார்க்க போறப்ப மட்டும்தான் நமக்கு பிபி வந்து 140 90க்கு மேல இருக்கு.
வீட்ல வந்து பார்த்தா எனக்கு 140 விட கீழ தான் இருக்கு. இப்ப நான் என்ன பண்றது? மாத்திரை போடலாமா வேண்டாமா? இதுக்கும் அதே ரூல் தாங்க. 3 டேஸ் கன்சிக்யூட்டிவா பாருங்க. அங்க போனா மட்டும் தான் அதிகமா இருக்கு. வீட்ல பார்த்த 3 நாளுமே எனக்கு கம்மியா தான் இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு மாத்திரை தேவைப்படாது. அனாவசியமாவும் நம்ம மாத்திரையே போட்டுறக்கூடாதுங்க. கரெக்டா நம்ம டயக்னோஸ் பண்ணி டாக்டர் எப்ப சாப்பிடுங்கன்னு சொல்றாங்களோ அப்பதான் நம்ம சாப்பிடணும். ஒரு வேல்யூ அதிகமா இருக்கு மேடம் சொல்றாங்கறனால நம்மளாவும் மாத்திரை போட்டுக்க கூடாது. அந்த மாதிரி போடுறதுனால மாத்திரையுடைய சைடு எஃபெக்ட் நிறையவே இருக்குங்க. சரிங்க மேடம், எனக்கு பிபி வந்துருச்சுன்னு எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது? இப்ப சுகருக்கு வந்து நம்ம சொல்லியிருந்தோம். உங்களுக்கு வந்து அதிகமா யூரின் போறது, அதிகமா பசி எடுக்கிறது, அதிகமா தண்ணி குடிக்கிறது, அதிகமா வேர்க்கிறது, இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் நம்ம பார்த்துருந்தோம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சுகர் இருக்குன்னு உடனே போய் செக் பண்ணி பாருங்கன்னு. பட் பிபிக்கு ஆரம்ப கட்டத்துல உங்களுக்கு எந்த ஒரு சிம்டம்ஸுமே வெளியே தெரியாது. இதனாலதான் நிறைய பேருக்கு வந்து பிபி மாத்திரை சரியா சாப்பிடாததுக்கு காரணம். எதனால அப்படின்னா, உங்களுக்கு பிபி ஒரு எண்ட் ஸ்டேஜுக்கு நான் சொன்ன 140, 90, 200 அந்த அளவுக்கு அதிகமானதுக்கு அப்புறம் தாங்க உங்களுக்கு வந்து சிம்டம்ஸ் தெரியும். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, hypertension with end organ damage. அதாவது அந்த உறுப்பே பாதிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வெளியே வந்து அந்த சிம்டம்ஸா தெரியும். என்ன உறுப்பு? கிட்னி பாதிச்சிருக்கலாம், இல்ல ஹார்ட் பாதிச்சிருக்கலாம், பிரெயின் பாதிச்சிருக்கலாம், கண்ணில் இருக்க சின்ன சின்ன ரத்த நாளங்கள் பாதிச்சிருக்கலாம். இந்த மாதிரி பாதிப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வெளியவே தெரியும். தலைவலி அதிகமா இருக்க மாதிரி இருக்கும், தலை பாரமா இருக்கும், கிறுகிறுப்பு, மயக்கம் வர்றது, அதிகமா மூச்சு வாங்கி படபடப்புன்னு வேர்க்கிறது. ஸோ இந்த சிம்டம்ஸ்லாம் சிலருக்கு எண்ட் ஸ்டேஜ்ல ஸ்ட்ரோக்கே வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு அவங்க பிபி இருக்குன்னே கண்டுபிடிப்போங்க. அண்ட் ஹார்ட் அட்டாக்கே வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க பிபி இருக்குதே கண்டுபிடிப்போம். ஸோ இந்த அளவுக்கு போக விடாம முன்னாடியே நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, லாஸ்ட் நம்ம வீடியோல சொல்லியிருந்தோம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியுங்க. ஸோ 35, 40 வயசு வரும்பொழுதே நம்மளாவே ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு BP checkup, sugar, cholesterol, ECG, echo இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களை எந்த நோயிலிருந்தும் வராம நீங்க பாதுகாக்கலாங்க. ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ங்க. யாருக்கெல்லாம் இந்த ஹைப்பர் டென்ஷன் வரப்போகுது, எனக்கு என்னெல்லாம் இருந்தா வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூக்கமின்மை, கரெக்டான ஸ்லீப் உங்களுக்கு இல்லை அப்படின்னா உள்ள உங்க ஹார்ட் வந்து சரியா வேலை செய்யாது. பிளட் வெசல்ஸ்ல அந்த ப்ரெஷர் வந்து மாற்றம் அடைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அண்ட் ஸ்ட்ரெஸ்ஸுங்க. ஸோ ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா நம்ம மைண்டை வந்து நம்ம வச்சுக்கணுங்க. அடுத்தது உடல் பருமன், வெயிட்டை வந்து நீங்க சமநிலையில மேனேஜ் பண்ணிட்டே இருக்கணும். வெயிட் ரொம்ப அதிகமா போயிடுச்சு அப்படின்னாலும் நம்ம உடம்புல இருக்க எல்லாமே இம்பேலன்ஸ் தான் வந்துடும். So weight management. அடுத்தது டயட்டு. உப்பு, புளிப்பு, காரம் இது மூணையுமே கண்டிப்பா நீங்க அவாய்ட் பண்ணிடுங்க. Junk foods, spicy foods, oily foods பார்க்க டேஸ்ட்டாக தான் இருக்கும். பட் நம்ம அதை சாப்பிடக்கூடாதுங்க. ஸோ உப்பு நிறைந்த அப்பளம் நீங்க சாப்பிடக்கூடாது. அண்ட் ஊறுகாய் நீங்க அதிகமாக எடுத்துக்கூடாது. அண்ட் உப்புலேயே ஊறி வச்ச கருவாடு நீங்க எடுத்துக்கவே கூடாது. Next genetic factors. இப்போ சுகருக்கு வந்து சொன்னீங்க மேடம், அப்பாவுக்கு இருந்தால் எனக்கு வந்து சுகர் வருமா, டைப் 2 அதிகமாக வரும், இந்த மாதிரி நம்ம நிறைய கதை பார்த்துருப்போம். இதுக்கும் அதே மாதிரி தான். வீட்டில் வந்து ஒருத்தருக்கு ஹைப்பர் டென்ஷன் இருக்கு அப்படின்னா நமக்கும் அந்த பிபி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் நம்ம சொன்ன மாதிரியே இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய வாய்ப்பு அதிகம். இந்த இடத்துல நீங்க கட் பண்ணி கரெக்டாக நம்ம கட் பண்ணி பார்த்துக்கணும் நம்ம உடம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வராமல் கூட தடுக்கலாங்க. Last but not the least, smoking and alcohol. இது ரெண்டுமே ரொம்ப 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 முக்கியம். எதுக்கு? பிபியை காஸ் பண்றதுக்கு. ஸோ அதனால கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ பிபிக்கான ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க டாக்டர் நீங்க போய் காமிச்சிருக்க டாக்டர் தெளிவா உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் பிபி மாத்திரை காலையில சாப்பிடுங்க, நைட்டு சாப்பிடுங்க, என்ன அளவுல சாப்பிடுங்கிறது தெளிவா சொல்லியிருப்பாங்க. அந்த அளவு மட்டும் தான் நீங்க எடுத்துக்கணுங்க. நீங்க வீட்ல பிபி செக் பண்ணி பார்த்துட்டு, காலையிலோட இப்போ கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஸோ நான் 2 மாத்திரையை சேர்த்து முழுங்கிக்கிறேன். இல்ல கொஞ்சம் கம்மியா தானே இருக்கு. ஏன் சார் ஒரு மாத்திரை போட சொன்னாரு? நம்ம அரை மாத்திரை முழுங்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்களாவே செல்ஃப் டயக்னோசிஸ் பண்ணாதீங்க. இன்னொன்னு என்ன காமனா பண்ற மிஸ்டேக்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஹஸ்பண்டுக்கு பிபி இருந்திருக்கும். அவரும் மாத்திரை சாப்பிட்டுருப்பாரு. அதனால பிபி மிஷின்ல ரெகுலரா பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எதாச்சும் நீங்க செக் பண்ணி பார்க்குறீங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் அதிகமா தெரியுது. உடனே அவர் சாப்பிட்ற அதே மாத்திரையை வாங்கி நீங்களும் போட்டுக்கிறது. இதுதான் நீங்க பண்ற பெரிய தப்பு. அந்த மாதிரி பண்ணாதீங்க. யாருக்கு எந்த மாத்திரை கொடுக்கணுங்கிறதுக்கு தனியா ஒரு பிரிவே இருக்குங்க. அதன்படி தான் நீங்க அந்த மாத்திரை சாப்பிடணும். அதாவது சுகர் இல்லாம வெறும் ஹைப்பர் டென்ஷன் மட்டும் இருக்குன்னா, அவங்களுக்கு ஒரு வகை மாத்திரை இருக்கு. சுகரும் பிபியும் சேர்ந்து இருக்குன்னா, அவங்களுக்கு ஒரு விதமான மாத்திரை இருக்கு. அந்த விதமான மாத்திரையை அவங்க சாப்பிட்டா மட்டும் தான் கரெக்டான பலன் இருக்குங்க. அண்ட் நெக்ஸ்ட் எல்லாரும் கேட்குறீங்க, எனக்கு வந்து சுகர் இருக்கு மேடம், அப்ப பிபி வருமா? என்ன நம்ம சொல்றது, 2 பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க. கண்டிப்பா இது இருந்தா அது வரும், அது இருந்தா இது வரும். பட் அந்த டைம் பீரியடுங்கிறது டிஃபர் ஆகலாம் ஒரு ஒருத்தருக்கும். ஸோ ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, குடும்பத்தில் அப்பாவுக்கு சுகர் இருந்தால் வரதுக்கான வாய்ப்பும் இருக்கு. கோமார்பிடிட்டிஸ்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த நோயும் இல்லாதவங்களுக்கும் ஒரு சுகர் பிபி வரதை விட, ஆல்ரெடி இவங்களுக்கு வந்து சுகர் இருக்கு, ஒரு பிபி இருக்குன்னு ஆல்ரெடி நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு ஈஸியாக இன்னொரு நோய் தாராளமாக வரும். அதனால சுகர் இருக்கவங்க பிபி வரலாம், பிபி இருக்கவங்க சுகர் வரலாம். அதிகமான வாய்ப்புகள் தான் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ப்ரிவென்ஷன். இந்த ஹைப்பர் டென்ஷன் வராம எப்படின்னா தடுக்கிறது? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் என்னன்னா, உங்க பாடியை நீங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணணுங்க. வெயிட்டை நம்ம பேலன்ஸ் பண்ணாலே எந்த நோயும் வராம நம்ம தாராளமாக தடுக்க முடியும். உடல் பருமன் அதிகமாக இருக்கவங்க கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. நிறைய எக்ஸசைஸ் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு 30 to 1 hour, அது 30 மினிட்ஸ்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் நீங்கள் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் இருக்கும். பிபினால இப்போ நம்ம சொன்னதுன்னா பிபி இவ்வளோ பண்ணுது அவ்வளோ பண்ணுன்னு சொல்லிட்டோம். அதனால ரத்த அடைப்பு வந்து, அதாவது ரத்த நாளங்கள்ல அடைப்பு வந்து ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக்கு இந்த மாதிரி வரவங்களுக்கான இறப்பு எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா, நார்மல் பர்சனுக்கு ஒரு ஸ்ட்ரோக் வரதை விட பிபி இருக்கவங்களுக்கு ஸ்ட்ரோக் வருதுன்னு பார்க்கும்போது 50% அவங்க இறப்பு வீதம் அதிகமாக இருக்குங்க. ஸோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ இருந்து எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் வெயிட் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க, எக்ஸசைஸ் கரெக்டாக பண்ணுங்க, நல்லா தூங்குங்க, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக உங்களை வச்சுக்கோங்க. என்னதான் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். அதனால ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்க ட்ரை பண்ணுங்க. அண்ட் நம்ம சாப்பிட்ற உணவுல என்ன இருக்கணும், என்ன இருக்கக்கூடாதுன்னு பார்த்துக்கோங்க. என்னெல்லாம் இருக்கலாம், புரோட்டீன், ஃபைபர் இதெல்லாம் நிறையவே இருக்கலாம். நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். கார்போஹைட்ரேட் அண்ட் ஃபேட்டுங்கிறது கம்மியாக தாங்க இருக்கணும். அதை நீங்கள் குறைச்சிக்கணும். அண்ட் சால்ட் இன்டேக் வந்து நிறைய ஸ்டடீஸ்லாம் போயிட்டு இருக்கு. இது சாப்பிட்டா நான் ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரியல, நான் சுத்தமாக உப்பு சாப்பிடக்கூடாது அந்த மாதிரிலாம். பட் நீங்கள் எந்த அளவுக்கு கம்மியாக சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு பிபினால வரக்கூடிய பிரச்சனைகள், நம்ம பார்த்த ஸ்ட்ரோக்கு, ஹார்ட் அட்டாக் இதெல்லாம் வராமல் நம்மளால கண்டிப்பாக தடுக்க முடியும். ஸோ சால்ட்டும் நீங்கள் கம்மியாக தான் இருக்கணும். ஆவியில வேக வச்ச உணவுகள் தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். இட்லி, இடியாப்பம் அந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கும் போதும் கார்போஹைட்ரேட் கண்டென்ட் நம்ம கரெக்டாக மெயின்டைன் ஆகிற மாதிரி தான் நீங்கள் அந்த ஃபுட்டையும் சாப்பிடணுங்க. எல்லா ஃப்ரூட்ஸுமே நீங்க சாப்பிடலாம். எஸ்பெஷலி மாதுளம்பழம் அந்த மாதிரி பழங்கள் நல்லாவே நீங்க எடுத்துக்கலாம். பட் டயபெட்டிக் இருக்கு அப்படின்னா, அதுக்கு உங்களுக்கு எந்த பழம் சேருதோ அதை மட்டும் நம்ம அதிகமா எடுத்துக்கணும். வீட்லயே பண்ற ஹோம் ரெமெடி என்னன்னு கேட்டீங்கன்னா, வெந்தயம் ஆர் சீரகம் இதெல்லாம் தண்ணியில கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நீங்க அதிகமா குடிக்கிறதன் மூலமா நல்லாவே உங்களுக்கு வந்து பிபி வந்து கண்ட்ரோல்டா இருக்குங்க. ஸோ ஹை பிபி பத்தி நிறைய நம்ம பார்த்துட்டோம். எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம், என்ன சாப்பிடலாம் எல்லாம். லோ பிபி எப்பங்க மேடம் வரும்? பிபி எப்ப குறையும்? டீஹைட்ரேஷனுங்க.
ஸோ எல்லா ஃபீவர்லயும் நம்ம ஏன் அதிகமா தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க, உடம்ப ஹைட்ரேட்டா வச்சுக்கோங்க எதுக்கு சொல்றோம்? நீர்ச்சத்து உள்ள கம்மியாச்சுன்னா, உடம்பு டீஹைட்ரேட் ஆச்சு அப்படின்னா பிபி லோ ஆயிரும். அது ரொம்பவே டேஞ்சரஸ். அதனால தண்ணியினோட அளவு அதிகமா நம்ம எடுத்துக்கணுங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப நேரம் நின்னுட்டே இருக்கும்போது நம்ம கால் பகுதி ஸ்டாண்டிங் நிக்கின்னு இருக்கும்போது, கால் பகுதியில வந்து உங்களுக்கு வந்து ரத்தம் வந்து ஃபுல்லா தேங்கி நின்றுங்க. அந்த டைம்ல நமக்கு ரத்தத்தை இதயத்துக்கு போற ரத்தம் கம்மியாகறனால, அப்பயும் உங்களுக்கு ஹைப்போடென்ஷன் வரலாங்க. நெக்ஸ்ட் ஹைப்போகிளைசீமியா. இப்போ சுகரும் பிபி இருக்கவங்களுக்கு சுகர் அளவு கம்மியாகும் போது கூட நமக்கு பிபி அளவு கம்மியாகிறதுக்கான வாய்ப்பும் நிறையவே இருக்கு. அண்ட் ஹைப்போதைராய்டு, தைராய்டு பிரச்சனையும் நமக்கு பிபி வந்து கம்மியாகலாங்க. ஸோ பிபி கம்மியும் ஆகக்கூடாது, அதிகமும் ஆகக்கூடாது. அதை சமநிலையில பேலன்ஸ் பண்ணாதான் நம்ம லைஃப் நமக்கு எப்பவுமே சமநிலையா இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் கொடுக்குற டிப்ஸ் உங்களை வந்து ரீச் ஆகும். Thank you.